வாழ்க்கையில இவ்வளவு துன்பம் இருக்கே, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன பாவம் செஞ்சேன், என் உடம்புல இவ்வளவு பலவீனம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையலேன்னு கவலைப்படுறீங்களா? என் குடும்பத்துல அன்பு காட்டுறதுக்கு ஒருத்தருமே இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா? நான் யாருக்கு என்ன அநியாயம் செஞ்சேன், என் வாழ்க்கையில இவ்வளவு துன்பம்னு நினைக்கிறீங்களா? நியாயமே இல்லாம கடவுள் ஏன் என்னை இப்படி துன்பப்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்ய போறார். அவர் நியாயம் செய்யும் போது நீங்க பட்ட பாடெல்லாம் பலனா திரும்ப வருங்க. அவர் நியாயம் செய்யும் போது நீங்க வடிச்ச கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீரா மாறுங்க. அவர் நியாயம் செய்யும் போது உங்களை ஏளனமா பார்த்தவங்களாம் தலை குனிஞ்சு போவாங்க. கடவுள் இவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காங்களேன்னு ஆச்சரியப்படுவாங்கங்க. உங்களை பார்த்து பரிதாபப்பட்டவங்கெல்லாம் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஆண்டவர் உங்களை வசத்துவார். கர்த்தர் நியாயம் செய்யும் போது இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பட்ட பாடெல்லாம் அதோட முடிஞ்சிருங்க. அவர் உங்களுக்கு நியாயம் செய்த காலம் ரொம்ப தூரம் இல்லைங்க. இதோ உங்க வாசல்ல நின்னு ஏசப்பா உங்க கதவை தட்டுறாங்க. மனக்கதவை திறந்து மனசுல அவரை ஏத்துக்குங்க. இயேசு உங்க உள்ளத்துல வந்துட்டா உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறுங்க.